அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது புதன்கிழமை. கண்டிப்பாக இந்த ஸ்லோகங்கள் சொன்னால் போதும், வாழ்க்கையில் எல்லா நலமும் வளமும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிறது தான் இந்த புதன்கிழமை. புதன்கிழமையில முக்கியமான கடவுள்களுக்கு இந்த ஸ்லோகங்கள் சொல்லி வழிபடணும். இப்போ நாம் முதல்ல சொல்லக்கூடிய ஸ்லோகம் வந்து விஷ்ணு பகவானுக்குள்ள துதி தான் நம்ம சொல்ல போகிறோம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினால். இதுதான் விஷ்ணு பகவானோட துதி. அடுத்து நாம் சிவன் துதி தான் நம்ம பாட போகிறோம். வேண்டத்தக்க அறிவோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க் அறிவோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீயே அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டி அல்லால் வேண்டும் பரிசு ஒன்று ஒன்றென்னில் அதுவே உந்தன் விருப்பன்றோ. இதுதான் சிவனோட துதி. அடுத்து விநாயகர் துதி தான். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க அரிமுகத்து மணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. இதுதான் விநாயகர் துதி. முருகர் துதி. ஆரிரம் தடத்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, புக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, ஆணை தன் அணங்கு வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். இதுதான் முருகர் துதி. அடுத்து அம்பாள் துதி தான். மணியே மணியின் ஒளியே, ஒளிரும் மணி புதைந்த அணியே, அணியும் அணிக்கழகே, அணுகாதவர்க்கு பிணியே, பிணிக்கு மருந்தே, அமரர் பெரு விருந்தே, பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. இதுதான் அம்பாள் துதி. அடுத்து சரஸ்வதி துதி தான். வெள்ளை கலையுடுத்தி வெள்ளை பனி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள், வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாசனம் வைத்த தாய். இதுதான் சரஸ்வதி துதி. அடுத்து நவ கிரகத்துல புதன் பகவானுக்குள்ள துதி தான் இப்ப பாட போறோம். இதமுற வாழ இன்னல்கள் நீக்கு புத பகவானே பொன்னடி போற்றி, பதந்தந்து ஆழ்வாய் பன்னொழியானே, உதவியே அருளும் உத்தமர் போற்றி, புதன் பகவானே நீயே போற்றி போற்றி.
புதன்கிழமை கண்டிப்பாக இந்த ஸ்லோகங்கள் சொல்லி எல்லா தெய்வத்தையும் நாம் அவங்களோட துதி சொல்லி வணங்கி வரும் பொழுது நமக்கு குறைவில்லா செல்வமும் நல்ல ஆரோக்கியமும் வீட்டிற்கு வற்றாத வளமும் செல்வ செழிப்பும் நமக்கு கிடைக்கும். புதன்கிழமை நாம் விஷ்ணு பகவான் துதி, சிவபெருமான் துதி, விநாயக பெருமான் துதி, முருகர் துதி, அம்பாள் துதி, சரஸ்வதி தேவி துதி, நவ கிரகத்தில் புதன் பகவான் துதி, இந்த தெய்வங்களோட துதிகள் நாம் பாடி வந்தால் நமக்கும் நம்ம வீட்டில் இருக்க அனைவருக்குமே ஆரோக்கியமும் எல்லாமே செல்வ செழிப்பும் கிடைக்கும். இந்த தகவல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். எந்த ஒரு வேண்டுதல் வைக்கிறதா இருந்தாலும் கடவுளை நாம் மனசார வணங்கி அந்த வேண்டுதல் நம்ம வச்சோன்னா கடவுள் நமக்கு கண்டிப்பாக நம்ம நினச்ச வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாரு. இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே எல்லா கடவுளோட ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். ஓம் விஷ்ணு பகவானே நமஹ. ஓம் சிவபெருமானே நமஹ. ஓம் விநாயக பெருமானே நமஹ. ஓம் முருகப்பெருமானே நமஹ. ஓம் அம்பாள் தாயே நமஹ. ஓம் சரஸ்வதி தேவியே நமஹ. ஓம் புதன் பகவானே நமஹ. நன்றி.